இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த GOODNIGHT TALK நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒருவரையொருவர் அன்பு செய்து வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். அன்பு இருக்கும் இடத்தில் பகைமையும் பழிவாங்கும் எண்ணமும் இருக்க வாய்ப்பில்லை. நமது மதிப்பை யாராவது கெடுத்து விட்டால், நம்மை அவமதித்து விட்டால், நம்மையே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கோபமும் பழி வாங்கும் எண்ணமும் நம்மில் குடிகொள்வதை காண முடிகிறது. நமது கோபத்தை மற்றவர்களை பழி வாங்குவதற்கான ஆயுதமாக பயன்படுத்தாமல் நல்ல செயல்களை செய்வதற்கான ஆயுதமாக பயன்படுத்துவோம். நம்மை யாரும் எதுவும் சொல்லிவிடக்கூடாது, நாம் நினைத்தது மட்டுமே நடக்க வேண்டும் என்ற சுயநல போக்கு நம்மை நாளுக்கு நாள் அழுத்தத்திற்குத்தான் கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த அழுத்தம் நம்மை நோயின் தாக்குதலுக்கு உள்ளாக்கி நமது பலத்தை இழக்கச் செய்கிறது. எந்த ஒரு தீமையான செயலும் நம்மை ஆபத்தின் விளிம்புக்கு தள்ளுகிறது என்பதை நாம் உணர்ந்தாலும் கூட அத்தகைய தீய செயலை செய்வதற்கு ஆர்வமாயிருந்தோம் என்றால் நம்மை முட்டாள்கள் என்றுதானே சொல்ல வேண்டும். நாம் வளர வளர அறிவில் மட்டுமல்ல பண்பிலும் முதிர்ச்சியிலும் வளர வேண்டும் என்பதை நம் மனதில் பதிப்போம். சிறு பிள்ளைகளிடமிருக்கும் முதிர்ச்சியான தன்மை கூட நம்மில் பல பெரியவர்களுக்கு இருப்பதில்லை என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை உணர்ந்தவர்களாய் எதிலும் முதிர்ச்சியான மனநிலையோடு வாழ நம்மை பயிற்றுவிப்போம். பழங்காலத்தில் மனிதர்கள் கல்லின் மேல் தெரியாமல் தங்கள் காலை உரசிக்கொண்டாலும் அல்லது ஏதோ அவசரமாக போகின்ற வழியில் மரம் இருந்து அதன் மேல் மோதிக்கொண்டாலோ தவறு தங்கள் மேல் இல்லை, மரத்தின் மேல்தான் தவறு என்பதை எண்பிப்பதற்காகவும் அந்த கல்லிற்கு மரத்திற்கு தண்டனை வாங்கி தருவதற்காகவும் நீதிபதியிடம் முறையிடுவார்களாம். நீதிபதியும் அந்த வழக்கை விசாரித்து ஒரு தீர்ப்பு சொல்வாராம். அதன்படி ஒரு பொது இடத்தில் வைத்து கல்லாக இருந்தால் அதனை சின்னாபின்னமாக நொறுக்கியும், மரமாக இருந்தால் அதனை வெட்டுவதோடு மட்டுமல்லாமல் அதனை எரித்து சாம்பலாக்கி விடுவார்களாம்.
இவையெல்லாம் நம்மிடமுள்ள பகைமை உணர்வையும் பழிவாங்கும் எண்ணத்தையும் தானே வெளிப்படுத்துகிறது. ஐந்தறிவுள்ள உயிரினங்களுக்கு இருக்கின்ற மனித நேயமும் மாண்பும் ஆறறிவுள்ள மனிதர்களிடத்தில் இல்லாமல் போனதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? பேராசை ஒன்றுதான் முழு முதற் காரணம் என்பதை நாம் அனைவருமே அறிந்திருக்கிறோம். ஆனாலும் நம்மால் ஆசைப்படாமல் இருக்க முடிவதில்லை. இன்னும் சொல்ல போனால் நம்மிடமுள்ள பழிவாங்கும் எண்ணம்தான் பல குடும்பங்கள் பிரிந்திருப்பதற்கு காரணம் என்பதை உணர்ந்தவர்களாய் அத்தகைய பழிவாங்கும் உணர்வை நம்மிடமிருந்து அகற்ற முயல்வோம். நம்மில் எத்தனை பெற்றோர்கள் பகைமையின் காரணமாக பெரியவர்களிடம் பேசாமல் இருக்கின்றோம் என்ற ஒரே காரணத்திற்காக நமது பிள்ளைகளும் பேசக்கூடாது, அவர்களும் பகைமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சற்று யோசித்து பார்ப்போம். பல சமயங்களில் நாம் நமது குழந்தைகளுக்கு நல்லவற்றை கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக தீயவற்றை தான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். தீயவற்றை கற்றுக் கொடுப்பதனால் நாம் தான் அழிவு பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நம்மிடமுள்ள தீயதை களைந்து நம் குழந்தைகளுக்கு நல்லவற்றை கற்றுக் கொடுப்போம். அதுவே அவர்களை நல்வழிப்படுத்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். ஒரு நாள் வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது ஆசிரியர் மாணவர்களிடம், மன்னிக்க முடியாத கோபம் யார் மீதேனும் இருக்கிறதா என்று கேட்டார். சந்தர்ப்பம் கிடைத்தால் யாரையேனும் பழிவாங்க துடிக்கிறீர்களா என்றும் கேட்டார். வகுப்பு மாணவர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் ஆமாம் ஐயா என்றார்கள். ஆசிரியருக்கு மிகுந்த வியப்பு. ஒவ்வொருவராக அழைத்து மன்னிக்கவும் மறக்கவும் முடியாத அளவுக்கு எத்தனை கோபங்கள் உள்ளன என்று கேட்டார். ஒவ்வொருவரும் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்று அடுக்கிக் கொண்டே சென்றார்கள். மாணவர்களுக்கு பழிவாங்கும் எண்ணம் தவறு என்று புரிய வைக்க நினைத்தார் அந்த ஆசிரியர். ஒவ்வொருவரிடமும் ஒரு பையை கொடுத்தார். வகுப்பறைக்கு ஒரு கூடையில் தக்காளி கொண்டு வரப்பட்டது. யார் மீது எத்தனை பழிவாங்கும் எண்ணம் உள்ளதோ அத்தனை தக்காளிகளை தாங்கள் பையில் எடுத்துக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. இந்த தக்காளி பை எப்போதும் உங்கள் கூடவே இருக்க வேண்டும், தூங்கும் போதும் அருகிலேயே வைத்திருக்க வேண்டும் என கட்டளையிட்டார் ஆசிரியர். ஒன்றும் அறியாமல் தலையை ஆட்டினார்கள் மாணவர்கள். ஓரிரு நாட்கள் ஒரு குறையும் இல்லை. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் தக்காளிகள் அழுகி நாரத் தொடங்கின. துர்நாற்றம் அடிக்கும் பையுடன் வெளியே செல்ல மாணவர்கள் கூச்சப்பட்டனர். ஒரு கட்டத்தில் ஆசிரியரிடம் சென்று பைகளை தூக்கி எறிய அனுமதி கேட்டனர்.
புன்னகைத்த ஆசிரியர், துர்நாற்றம் வீசுபவை தக்காளிகள் மட்டுமல்ல, அந்த துர்நாற்றத்தைப் போலவே உங்கள் பகைமை உணர்வும் பழிவாங்கும் குணமும் மனதுக்குள் அழுகி நாறிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே பகைப்பழியை மறந்து மன்னித்து விடுவதாக இருந்தால் தக்காளி பையை தூக்கி எறியுங்கள் என்றார். அப்போதுதான் மாணவர்களுக்கு மனத்தெளிவு பிறந்தது. அப்போதே தக்காளி பைகளை குப்பை தொட்டியில் வீசிய மாணவர்கள் பகை மறந்து ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவிக்கொண்டு வகுப்பறைக்கு திரும்பினர். நாமும் நம்மை சுற்றியுள்ள நபர்களை அன்பால் அரவணைப்போம். அந்த அரவணைப்பு நம்மை நல்வழிக்கு இட்டுச் செல்லும் என்பதை உணர்ந்து கொள்வோம். இன்று முழுவதும் நாம் மற்றவர்களிடம் அன்பாய் நடந்து கொண்டோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் செய்த செயல்களில் நீதியை நிலைநாட்டினீர்களா?
நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது.
இன்று நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டீர்களா?
விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்த செயல்களை நல்ல மனதோடு செய்தீர்களா?
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறி கெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடுமற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகளென திகழ்வீர்கள்.
இன்று நீங்கள் உங்கள் நலனில் மட்டும் அக்கறை கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் யாவரும் உங்களைச் சார்ந்தவற்றிலல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள முதியோரை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதிய உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென்.
ஆமென், ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது, என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இணைச்சட்டம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் முப்பத்தி இரண்டு முதல் நாற்பது முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் எழுபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினைந்து மற்றும் இருபது முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு முடிய.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்துக் கொள்கிற எவரும் வாழ்வடைவார். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மானிட மகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வான தூதர்களுடன் வரப்போகிறார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கேற்ப கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே இருப்பவருள் சிலர் மானிட மகனது ஆட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்காக நம் வாழ்வில் வரும் துன்பத்தை ஏற்றுக்கொள்ளவும் உண்மையுள்ள சாட்சிகளாக திகழவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
இருநூற்று பதினைந்தாம் ஆண்டு போதகர் துறவற சபையினை தொடங்கினார். பெண்களுக்காக புரோயில்லோவில் தனி சபையினை தொடங்கிய தோமினிக் சாமிநாதர் புனித அகுஸ்தீனார் துறவற சபையின் விதிமுறைகளை தம் சபைகளின் விதிமுறைகளாக கட்டமைத்தார். பிரான்ஸ் நாட்டில் ஆல்பிஜென்சிய தப்பறை கொள்கையினை பின்பற்றிய மக்களை மனம் திருப்பிய அருட்தந்தை தோமினிக் சாமிநாதர் அம்மக்களுக்கு திருச்சபையின் கோட்பாடுகளை எடுத்துரைத்தார்.
எளிய மக்கள் வாழ்வில் முன்னேறுவதற்கு பணிகளை செய்து ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்த அருட்தந்தை தோம்னிக் சாமிநாதர் கிபி ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் நாள் விண்ணகமடைந்தார். இறைவா, உமது இரக்கத்தினை என்மீது திருப்பியருளும் என்று அனுதினமும் ஜெபித்து மக்களுக்கு பணி செய்த அருட்தந்தை தோம்னிக் சாமிநாதரை திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியார் கிபி ஆயிரத்து இருநூற்று முப்பத்து நான்காம் ஆண்டு புனிதராக உயர்த்தினார். புனித தோம்னிக் சாமிநாதர் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஏழ்மையில் வாடுகின்ற மக்கள் அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் துன்பத்தில் இருக்கும் யாராவது ஒருவருக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறி மகிழ்வோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளின் கருணை எண்ணி பார்த்து அவரை போற்றி புகழ்ந்து அவரை ஆராதிப்போம். இன்றைய நாளில் எத்தனை விதமான நன்மைகளை கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். அவரை புகழ்வோம், அவருக்கு ஆராதனை செய்வோம். அன்பர்களே, இன்றைய தினத்திலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நம் சகோதர சகோதரிகளுக்காய் நாம் உருக்கத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, இதோ புலம்பெயர்ந்து வாழ்கின்ற என் சகோதரனை சகோதரி எண்ணி பார்க்கிறோம். தாய் நாட்டை விட்டு, தாய் மண்ணை விட்டு பலவிதமான காரணங்களுக்காக வாழ்க்கையை தேடி, வளங்களை தேடி, உறவுகளை தேடி, ஏன் விடுதலையை தேடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எம் புலம்பெயர்ந்த தமிழ் இனத்திற்காக, எம் சகோதரனுக்காக, சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எகிப்து மண்ணிலே அடிமைகளாய் கிடந்த உம் மக்களை நீர் தேடிச் சென்று அவர்களுக்கு விடுதலை நீர் கொடுத்தீரே. ஆம் ஆண்டவரே, எம் சகோதரனுக்காக சகோதரிக்காக தன் தாய் நாட்டை இழந்து வாழ்கின்ற இவர்களுக்காய் நீர் விடுதலை நீர் பெற்றுத்தர வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். அவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்கள் வாழ்கின்ற நாட்டிலே அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த நாட்டை சார்ந்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவாயிரும். நீர் இந்த பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு அன்னையே, புலம்பெயர்ந்து வாழ்கின்ற என் சகோதர சகோதரிகளுக்காய் பரிந்து பேசும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம் அம்மா. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.